ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? It's Saturday evening, ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். மழை வந்து இப்போ தான் நின்றுச்சு. ஸோ நம்ம கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறோம். கியாராக்கு வந்து கிருஷ்ணர் சாமினா ரொம்ப பிடிக்கும். அவள் கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும் போகணுன்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா. ஸோ இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு லீவுங்கிறனால நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு ட்ராவல் தான். டென் கிலோமீட்டர் தான் காட்டுச்சு. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே டிராஃபிக்கு சிக்னல்லாம் நின்று நின்று போகிறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கே எங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. ஸ்கை பாருங்கள், இப்போ தான் மழை வந்து நின்னனால ரொம்பவே அழகாக இருக்குது. வெதர் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லாக தான் இருந்துச்சு நாங்கள் போகிறப்போ. பாருங்கள், நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். நான் கூட சின்ன கோயில்னு நினச்சேன், ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. ஏதோ அரண்மனை மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நான் பைக் பார்க்கிங்கிட்டேருந்து எடுத்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதோட ஓவர்வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப பெரிய கோயில், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் இதுதான். ரெண்டு சைடில் பார்த்தீங்கனாலுமே பெருமாள் நின்றுட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம பூ வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு மாலை வாங்கினோம். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் ரெண்டு மாலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா கியாரா ரெடி ஆகிட்டா சாமி பார்க்குறதுக்கு. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. நாங்கள் போனப்பவே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. கிருஷ்ணர் வந்து நாகத்துக்கிட்ட சண்டை பண்ணி அதுங்க மேலே டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து சுட்டி டிவியில் லிட்டில் கிருஷ்ணாவில் இந்த சீன் வரும். அதை பார்த்துட்டு கியாரா லிட்டில் கிருஷ்ணா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா க்ரீன் கார்பெட் போட்டிருந்தாங்க. வலிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் எல்லாருமே நடக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இதுதாங்க கோ அதுக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் நம்ம வந்துட்டோம். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு. ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே எல்லாமே பஜனைலாம் பாடிட்டு இருந்தாங்க. இங்கே எல்லா கோயிலுமே பார்த்திங்கன்னா உள்ளே இந்த மாதிரி உட்காந்து பஜனை பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் உட்காரத்துக்கு இடம் கொடுப்பாங்க. சாய்பாபா கோயில் மா சாய்பாபா கோயிலும் இப்படி தான் இருக்கும், பெருமாள் கோயிலும் இப்படி தான் இருக்கும், இங்கேயும் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சாமியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லட்சுமி நரசிம்மர் இருந்தாங்க. அவரை நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமே பக்கத்தில் பார்த்திங்கன்னா திருப்பதி சாமி ஃபோட்டோஸ் இருந்துச்சு. நல்லா பெரிய ஃபோட்டோவாக வச்சுருந்தாங்க. நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டு அப்புறம் க்யூவில் நின்று ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணரும் பலராமரும் ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி நின்றுருந்தாங்க. பக்கத்தில் வந்து லக்ஷ்மணன், ராமன், சீதா சிலை இருக்க மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணனும் ராதையும் இருக்கிற மாதிரி சிலை வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அலங்காரம் எல்லாமே. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே போய் சரி சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வெளியே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஈவினிங் இப்போ செவனோ செவன் ஃபிஃப்டீன் இருக்கும். ஆனாலும் பாருங்கள் வெளிச்சமாக சூப்பராக இருக்குது. ரொம்பவே வெதர் ரொம்ப சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. எல்லோரும் நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு சாமி கிருஷ்ணசாமி வந்து வெளியே வச்சுருந்தாங்க. அவரை கும்பிட்றதுக்காக தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டு ஸ்டா ஸ்டார் வந்து ஸ்டார்ட்னு போட்டு அங்கே சாமிக்கிட்ட வந்து எண்டுன்னு இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டார்லேயும் வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டார்லேருந்து நம்ம நகர்ந்து நகர்ந்து போகணும். அந்த மாதிரி தான். இங்கேருந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. இந்த ஸ்டாரில் ஒவ்வொன்றுலேயும் நின்று நின்று பாருங்கள், கியாரா அவங்க டேடி கூட நடந்து வராங்க. இதுங்க வந்து ரொம்பவே லேட் ஆச்சு. ஒவ்வொரு இதுலேயும் வந்து நின்று நின்று போகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே கும்பிட்டுட்டு நாங்கள் கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் கீழே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பர் சூப்பராக லொக்கேஷன்லாம் இருந்துச்சு. அழகாக வந்துச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே. அப்புறம் கியாராக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப பிடிக்கும். அதை அவ ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. கியாரா அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. வர்றதுக்கே வந்து அவங்களுக்கு மனசே இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வெளியே போகிறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது நைட்டில். அதுக்கப்புறம் உள்ளாரே வந்து ஒரு ஷாப் இருந்துச்சு. சரி அங்கே போய் பார்க்கலாம் என்னதான் இருக்குன்னு போய் பார்த்தோம். ஆனால் இங்கே ரொம்பவே காஸ்ட்லாம் அதிக அதிகமாக போட்டிருந்தாங்க. ஆனால் அழகழகாக இருந்துச்சு திங்ஸ் எல்லாமே. எல்லாமே வந்து சாமி திங்ஸ் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட் மட்டும் தான் அதிகமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்தோடனே ஒரு கிருஷ்ணர் சிலையை பார்த்தோம் இல்லைங்க. இப்போ பாருங்கள் நைட் வியூவில் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த லைட் வெளிச்சத்தில். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சரி வெளியே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே அங்கே ஷாப்லாம் இருந்துச்சு. நாங்கள் போய் பார்த்தோம். சரி நம்ம இதில் புக்கெல்லாம் வாங்குற மாதிரி இல்லை, ஏன்னா நம்ம ஹிந்தி படிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நாங்கள் வாங்கலை, வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தோன்னே இங்கே மாதிரி பிரசாதம் கொடுக்குற மாதிரி எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் வாங்கலாமேன்ட்டு நின்றுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா பொங்கல் மாதிரி இருக்கும். ஆனால் இது பொங்கல் இல்லை, கடிச்சாவல்னு சொல்கிறாங்க இது பேர். இது வந்து தயிரில் அப்படியே தாளித்து தருவாங்களா அந்த மாதிரி பிரசாதம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியே எக்ஸிட்க்கு வந்துட்டோம். எக்ஸிட் வழியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொட்டு வைக்கிறவங்களாம் இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு போகிறப்ப வைக்கணும்னு. சரி அப்போ அவங்கள பார்க்கல, அதனால் நாங்கள் இப்போ வச்சுக்கிட்டோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்களுக்கு டென் ருபீஸ் தான் வாங்கினாங்க. அப்புறம் பைக் பாருங்கள் நைட் வியூ எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இன்றைக்கி இந்த டெம்பிள் போனது. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோங்க. பார்த்தீங்கன்னா டைம் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. கோயிலோட க்ளோசிங் டைம் வந்து நைன் பிஎம் தான். ஆனால் க்ரௌட் இன்னுமே அங்கே அதிகமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி. ஓகேங்க, இந்த டெம்பிள் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.